Hi guys, welcome to K T Z R record channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட இன்ட்ரோ பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். நம்ம சேனல் வந்து காமனான channel K T Z R record channel. இந்த மாதிரி எல்லா பற்றியும் வரும். கிரிக்கெட்டு, கிரிக்கெட்டை பற்றி தான் காமெடி, அதுக்கப்புறம் டான்ஸிங் எல்லாம் ஃபன் எல்லாம் வரும். காமனான சேனல். ஆனால் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இதுவரை நான் இதை பற்றி போட்டதில்லை, இந்த வீடியோவில் போட போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சிருக்கிறதுக்கு முன்னாடி இன்ட்ரோவை பார்த்துட்டு வாங்க. ஓகே கைஸ், எனக்கு தெரியும் நீங்கள் இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க. ஒரு வேளை உங்களுக்கு இன்ட்ரோ பிடிச்சிருந்துன்னா ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா கமெண்டில் சேஞ்சுன்னு போடுங்க, நான் வேறு இன்ட்ரோ போடுறேன். இது எல்லாத்தையும் நான் இன்ஸ்டாட்டில் இருந்து தான் எடிட் பண்ணியிருக்கேன். ஓகே, அது ஒரு பெஸ்ட் ஆப், அதை நான் வேறு இதில் சொல்கிறேன். ஓகே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சொல்லவே இல்லையே, அது ஒன்றும் இல்லைங்க, சாமியை பற்றி தான். ஏன்னா நான் இதுவரை சாமியை பற்றி போனதில்லை. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நான் இதுவரை இது நான் போட்டதில்லைன்னா அதாவது சாமியை பற்றி தான். என்ன சாமி? எங்கள் ஊர் கோயிலை பற்றி தான். எங்கள் ஊர் கோயில் உங்களுக்கு அந்த சாமி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் வில்லுக்குறியில் கீழப்பள்ளத்தில் இருக்குன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரிய வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன சாமின்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அருள்மிகு வண்டி மலைச்சி அம்மன். அந்த அம்மனை பொறுத்தவரை நீங்கள் வடசேரில் இருக்குன்னு தெரியும், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இதுல இருக்கு தெரியும். ஆனால் வில்லுக்குறிங்கிற இடத்துல கீழப்பள்ளத்தில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, வில்லுக்குறி கீழப்பள்ளத்தில் வண்டி மலைச்சி அம்மன் கோயில் இருக்கு. அதாவது அது எங்கள் ஊர் கோயில் தான். அந்த கோயிலில் அமைந்திருக்க சாமி, அதாவது சாமி நிறைய சாமி உண்டு. வண்டி மெயின் சாமி வந்து வண்டி மலைச்சி அம்மன், வண்டி மலையன். அதாவது வண்டி மலைச்சி அம்மன் வெளியே இருக்கக்கூடியது கொஞ்சம் வெளியே இருக்குது.
அதாவது வண்டி மலைச்சி அம்மன் கிட்ட இருக்கக்கூடிய சாமி.
அது ஃபோட்டோ நான் இப்போ காணுவேன். பன்றி மாடனும் உச்சி மகாளி அம்மனும் அதன் தங்கையும், அந்த சாமியோட தங்கையும். பன்றி மாடன் இந்த சைடு இருக்குது, உச்சி மகாளி அம்மன் இங்கே இருக்குது, தங்கை கிட்ட இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே ஒரு ஊர் கோயில், அதே ஒரு கோயில் அட்டாச் ஆக கொஞ்சம் தூரமாக இருக்குது. தூரமாக மீன்ஸ் இங்கே இருக்குதுன்னா கொஞ்சம் பின்னாடி வசலோடி வந்தால் போதும் அந்த ஊர் கோயில். அந்த ஊர் கோயிலில் அருள்மிகு சுடலை மாட சுவாமி, சிவ சுடலை மாட சுவாமியும், அருள்மிகு முண்ட சுவாமியும், அருள்மிகு வண்டிகாரனும், அருள்மிகு சுடலை மாடத்தையும் இருக்காங்க. அந்த வண்டிகாரனை பொறுத்த வண்டிகாரன் சாமியை நானே கேள்விப்பட்டதில்லை, இங்கே இருக்குன்னு தான் எனக்கே தெரியும். அந்த சாமி தான் இவங்க எல்லாரையும் வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் வரலாறு சொல்லிடட்டுமா? வேற வழி இல்லை, வரலாறு வரலாறு நான் இப்போ சொல்லிடுறேன். ஓகே, நான் இப்போ வரலாறு சொல்கிறேன். அருள்மிகு வண்டி மலைச்சி அம்மன், அதாவது வில்லுக்குறியில் ஏகப்பட்ட பிரிவு இருக்குது. திருவிடைக்கோடு, மேலப்பள்ளம், கீழப்பள்ளம் அப்படி இருக்குது. நாங்கள் கீழப்பள்ளம், மேலப்பள்ளத்தில் ஒரு வண்டி மலைச்சி அம்மன் கோயில் இருக்குது.
அந்த கோயில் இந்த இந்த வில்லுக்குறியில் இருக்க எங்கள் இதில் திருவிடைக்கோடு, கீழப்பள்ளம், மேலப்பள்ளம், மற்ற திருவிடைக்கோடு கிட்ட ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஊர் சாமி அக்கான்னு சொல்லப்படுறது. நான் சொல்ல சொல்லப்படுது அப்படி பெரியவங்க சொல்லி சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதாவது அந்த அம்மன், இந்த அம்மன் வண்டியில் வச்சு மேலப்பள்ளம் வண்டி மலைச்சி அம்மன், திருவிடைக்கோடு வண்டி மலைச்சி அம்மன்ல முத்தாரம்மன், இங்கே சொன்னேன்ல அந்த முத்தாரம்மன், இவங்க மூணு பேரையும் வண்டியில் வச்சு கொண்டு வரப்படதாகவும், கொண்டு வரும்போது அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்கள இந்த சாமி இறக்கி விட்டதாகவும், திருவிடைக்கோட்டு முத்தாரம்மனை திருவிடைக்கோட்டிலையும், மேலப்பள்ளம் முத்தாரம் மேலப்பள்ளம் வண்டி மலைச்சியம்மனை வண்டி ம மேலப்பள்ளத்துலையும், இந்த முத்தாரம்மனை இந்த முத்தாரம்மன் கோயில்லையும் விட்டுட்டு வரப்படுறதாக கேள்விப்படுது. அதுக்கப்புறமா வர வழியில சாமிக்கு ரெஸ்ட், அதாவது ஓய்வு, ரொம்ப டயர்டாயிருக்கு, ஓய்வு எடுக்கப்படாதாகவும் இந்த இடத்த கண்டுபிடிச்சதாகவும் கத்துப்படுது. அதில் படுத்து இவங்க ஓய்வு எடுத்ததாகவும், ஓய்வு எடுக்கும்போது அப்படி சிலையா மாறிட்டதாகவும், அந்த இடத்துல இவங்க கோயில் கட்டி அதை சாமி, அதாவது அந்த இடத்துல இவங்க கோயில் கெட்டதாகவும் இது கூறப்படுது. இதுதான் எங்க ஊர் கோயில். நான் வரலாறு சொல்லிட்டேன். அதாவது அந்த சுடலை, சரி அதெல்லாம் ஓகே, அந்த சுடலை மாடன் எப்படி வந்தாங்க? ஏன் சுடலை மாடன் எப்படி வந்தாங்க எனக்கு தெரியல, நான் அந்த வரலாறு கேட்டதில்லை. நான் பெரியவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் அந்த வண்டிக்காரன் தான் இவங்க எல்லாரும் டிரைவராகவும் இருக்காங்க. சரி சார், ஒரு சாமி சொல்ல மறந்துட்டேன். அந்த வண்டி மலைச்சி அம்மன் வண்டி மலையனுக்கு பின்னாடி பைரவருங்கிற ஒரு சாமி இருக்குது. அந்த பைரவரும் டிரைவர்னு சொல்கிறாங்க, அந்த அங்கே இருக்க வண்டிக்காரனும் டிரைவர்னு சொல்கிறாங்க. ஓகே, இதான் எங்கள் ஊர் வரலாறு. உங்கள் ஊரில் என்ன சாமின்னு கமெண்டில் சார், உங்கள் ஊர் கோயிலில் என்ன சாமின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு போயிருங்க. Thank you.